மருதாணி செடியுடைய மகிமைகள் பத்தியும் அந்த மருதாணி செடிக்கு சீதாதேவி கொடுத்த வரம் பற்றியும் உங்களுக்கு தெரியுமா? சீதையை சிறை வைத்திருந்த இடத்துல மருதாணி மரங்கள் நிறைந்த வனமாக இருந்ததால அதற்கு அசோக வனம் அப்படின்னு பேர் வந்துச்சு. சீதா தேவி அசோக வனத்துல இருந்த பொழுது அங்கிருந்த மருதாணி செடிகள் தங்களுடைய கிளைகளின் அசைவால சீதா தேவிக்கு ஆறுதல் சொல்லுச்சு. ஸ்ரீராமர் ராவணனை போரில் வென்ற பிறகு சீதா தேவியை பத்திரமாக மீட்டார். அப்போது அன்னை சீதா தேவி ஸ்ரீராமரிடம், நான் இங்கிருந்த ஒவ்வொரு நாளும் என் கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு நாம் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று அந்த மருதாணி செடியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் அப்படின்னு கேக்குறாங்க. எங்களுக்கு எதுவும் வேண்டாம் அன்னையே, இன்றுதான் உங்கள் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது. உங்களைப் போல அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி தான் என்று கூறின. அதற்கு சீதா தேவி, உன்னதமான உன் மனதிற்காக நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். யார் உன்னை பூஜிக்கிறார்களோ அல்லது யார் உன்னை அவர்கள் கையில் வைக்கிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். மேலும் அவர்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களும் துயரங்களும் நீங்கி மகிழ்ச்சி பெருகும் என்ற வரத்தை கொடுத்தார்.